ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. Welcome to Kalis Entertainment. Friends, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா Bigg Boss season 8 contestant list தான் பார்க்க போகிறோம். வந்து 23 பேர் பேர் இருக்குது. இவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு உள்ளே போகிறாங்கன்னு சொல்ல முடியாது. இதில் ஒரு 4-5 பேரை ஹோல்டு பண்ணி வச்சுட்டு ஒரு மாதம் கழித்து வைல்டு கார்டு என்ட்ரி மாதிரி கூட உள்ளே அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இதில் இன்னும் ஒரு சிலர் வந்து ஆட் ஆகிறதுக்கும் ரிமூவ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் 90% வந்து இதில் இருக்கிறவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தடவை பிக் பாஸில் விஜய் டிவி ப்ராடக்ட் தான் நிறைய வராங்க. அதில் முக்கியமான ஒருத்தர் நம்ம குரேஷி. குக் வித் கோமாளி இன்னும் நிறைய நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருக்காரு. குரேஷியும் பிக் பாஸ் 8ல் ஒரு போட்டியாளராக கலந்துக்க போகிறாரு. இரண்டாவதாக வினோத் பாபு. இவர் நிறைய சீரியல்கள்லாம் நடிச்சிருக்காரு. பிக் பாஸ் 8ல் ஒரு போட்டியாளராக இவரும் பங்கேற்க போகிறாரு. மூணாவது போட்டியாளர் நடிகர் தீபக். இவர் டான்ஸ் ஜோடி டான்ஸ், தென்றல், இப்போ பிரபலமாக போயிட்டு இருந்த தமிழும் சரஸ்வதியும் போன்ற சீரியல்களில் நடித்து பிரபலமானவர். இவரும் பிக் பாஸ் 8ல் ஒரு போட்டியாளராக கலந்துக்க போகிறாரு. நாலாவது போட்டியாளர் நடிகர் பிருத்திவிராஜ், பப்ளுன்னு சொல்லுவாங்க. இவர் ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணது, அப்புறம் டைவர்ஸ் பண்ணது, இந்த மாதிரி இவரை சுற்றி நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. இவர் போன தடவை பிக் பாஸ்க்கு வராருன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த தடவை கன்ஃபார்மாக வராருன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. வராரா இல்லையான்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். ஐந்தாவது போட்டியாளர் விஜே ஜாக்குலின். இவங்க நிறைய சீரியல்லையும் நடிச்சிருக்காங்க. விஜேவாவும் விஜய் டிவியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த தடவை பிக் பாஸ் 8ல் இவங்களும் ஒரு போட்டியாளராக அதிரடியாக களமிறங்க போகிறாங்க. ஆறாவது போட்டியாளர் சந்தோஷ். இவர் நிறைய படங்கள்லேயும் நடிச்சிருக்காரு. குக் வித் கோமாளி சீசன் 3ல் வந்து நிறைய மக்களோட மனசில் இடம் பிடிச்சாரு. அவரும் இந்த தடவை பிக் பாஸ் சீசன் 8ல் ஒரு போட்டியாளராக கலந்துக்க போகிறாரு. ஏழாவது நம்ம பார்க்க போகிறது காமெடி நடிகர் செந்தில். இந்த தடவை பிக் பாஸ் சீசன் 8ல் கலந்துக்க போகிறாருன்னு ஒரு தகவல் வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. அவரை ஒரு காமெடி நடிகராக நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பிக் பாஸில் வந்துட்டு அவரோட மதிப்பு கூடுதா குறையுதான்றதை நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். எட்டாவது நம்ம பார்க்க போகிறது ஆலயா மனசா. இவங்க நிறைய சீரியல்கள்லாம் நடிச்சிருக்காங்க. இவங்க யூடியூப் மூலமாகவும் ஹஸ்பண்ட், இவங்க குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப பிரபலமாக இருக்காங்க. நிறைய மக்களுக்கு இவங்க ரொம்ப பிடிக்கும். இவங்க இந்த தடவை பிக் பாஸில் கலந்துக்க போகிறாங்க. ஒம்போதாவதாக பார்க்க போகிறது நடிகை சஞ்சனா. இவங்க மகாராஜா படத்தில் விஜய் சேதுபதிக்கு பொண்ணாக நடிச்சிருந்தாங்க. இந்த தடவை பிக் பாஸ்க்கு இவங்களும் ஒரு போட்டியாளராக வரப்போகிறாங்கன்னு நியூஸ் வந்திருக்கு. எந்த அளவுக்கு உண்மைன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். பத்தாவதாக நம்ம பார்க்க போகிறது தர்ஷா குப்தா. இவங்க குக் வித் கோமாளி சீசன் 2ல் வந்து ரொம்பவே பிரபலமானாங்க.
ஒவ்வொரு தடவை பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வரும்போது இவங்களுடைய பேர் கட்டாயமாக இருக்கும். பிக் பாஸில் இவங்க கலந்துக்கிறாங்களா இல்லையான்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். 11வது போட்டியாளராக நம்ம பார்க்க போகிறது சீரியல் ஆக்டர் அர்ணவ். இவருக்கும் குக் வித் கோமாளி சீசன் 5ல வந்த அர்ஷிதாவுக்கும் பழக்கம் இருக்கிறதா சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த பிரச்சனைனால இவர் மனைவி திவ்யாஸ்ரீயும் இவரும் பிரிஞ்சாங்க. இவர் போலீஸ் ஸ்டேஷன்லாம் கூட போயிட்டு வந்தார். அந்த அன்ஷிதாவும் இந்த தடவை பிக் பாஸ் சீசன் 8க்கு வரப்போகிறாங்க. போன தடவை மணியும் ரவீனாவும் என்னெல்லாம் பண்ணாங்களோ இந்த தடவை அர்ணவும் அன்ஷிதாவும் அதெல்லாம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். விஜய் டிவி மாமா டிவி மாமா டிவின்னு சொல்கிறாங்க. அதை நிரூபிக்கிற மாதிரி இந்த மாதிரி நிறைய வேலை அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. மக்களை, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 12வது போட்டியாளர் பால் டப்பா அனிஷ். இவர் வந்து ஒரு ரேப் சாங் பாடுறவர். போன சீசனில் நிக்சன், அதுக்கு முன்ன சீசனில் அசல் கோளாறு, அவங்கள மாதிரி இவரும் வந்துட்டு சில்மிஷம் பண்ணி எந்த மாதிரி நேம் எடுக்க போகிறாருன்னு தெரியலை, இல்லை குட் நேமோட வெளியே போகிறாரான்னு தெரியலை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். 13வது போட்டியாளர் விஜே விஷால். இவர் நிறைய சீரியல்களில் நடிச்சிருக்காரு. விஜேவாவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த தடவை பிக் பாஸ் 8 கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டில் இவருடைய நேமும் இருக்குது. 14வது போட்டியாளராக களமிறங்கினவங்க பிரபல நடிகை லக்ஷ்மியோட பொண்ணு ஐஸ்வர்யா. இவங்க இந்த தடவை பிக் பாஸில் வந்து கலந்துக்க போகிறாங்க. சவுண்டு சரோஜாவாக வரப்போகிறாங்களா இல்லை சைலண்ட் சரோஜாவாக இருக்க போகிறாங்களான்றதை நம்ம பிக் பாஸ் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். 15வதாக நம்ம பார்க்க போகிறது சீரியல் நடிகை தர்ஷிகா. இவங்க நிறைய நெகட்டிவ் ரோல்ஸும் நடிச்சிருக்காங்க, கேரக்டர் ரோல்ஸும் நடிச்சிருக்காங்க. இவங்க இந்த தடவை பிக் பாஸ் சீசன் 8ல் ஒரு போட்டியாளராக கலந்துக்க போகிறாங்க. 16வதாக நம்ம பார்க்க போகிறது பாரதி கண்ணம்மா சீரியல் ஹீரோ அருண் பிரசாத். இவர் பிக் பாஸ் சீசன் 7ல் கப்பு வாங்கிட்டு போன அர்ச்சனாவும் அருண் பிரசாத்தும் லிவிங் டுகெதரில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லா சோஷியல் மீடியாலையுமே பரவிக்கிட்டு இருந்துச்சு. பிக் பாஸ் சீசன் 7ல் அர்ச்சனா ரொம்பவே கேவலமான ஒரு ஸ்டாம்பிங் கேம் விளையாடிட்டு இருந்தாங்க. வெளியில் அவங்க செட் பண்ணிட்டு போன பிஆர் அதை விட கேவலமான ஒரு கேம் விளையாடிட்டு இருந்தாங்க. பிக் பாஸ் 7ல் அர்ச்சனா உள்ளே விளையாண்ட கேம் எல்லாமே அருணும் ராஜாராணி சீரியலோட டைரக்டரும் சேர்ந்து பண்ண ஒரு பிளானும் ஸ்கிரிப்டும் தான். அதே தான் இந்த தடவை அருணுக்கும் பண்ண போகிறாங்க. ரொம்பவே கேவலமாக தான் இந்த சீசனையும் ஆக்க போகிறாங்க. அதனால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த தடவை பிக் பாஸ் பார்க்கணுன்னு நினைக்கிறேன். 17வது போட்டியாளர் விடிவி கணேஷ். இவர் பிரபல நடிகர். குக் வித் கோமாளி சீசன் 5லையும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தார். இந்த தடவை பிக் பாஸ் சீசன் 8ல் இவரும் கலந்துக்க போகிறார். 18வது போட்டியாளர் சுனிதா. அவங்கள பற்றி சொல்லவே வேணாம். குக் வித் கோமாளியில் 5 சீசனாக அவங்க கோமாளியாக வந்துட்டுருக்காங்க. விஜய் இந்த தடவை பிக் பாஸ் சீசன் 8ல் அவங்களும் கலந்துக்க போகிறாங்க. 19வது போட்டியாளர் திருச்சி சரவணகுமார், அதாவது டிஎஸ்கே. இவர் சிறந்த காமெடியனாகவும் மிமிக்ரி ஆர்டிஸ்டாகவும் இருக்கார். நிறைய படங்கள்லேயும் நடிச்சிருக்காரு. இந்த தடவை பிக் பாஸ் சீசன் 8ல் இவரும் ஒரு போட்டியாளராக கலந்துக்க போகிறாரு.
20வது போட்டியாளர் கோகுல்நாத். இவர் சிறந்த நடிகர், சிறந்த டான்சர். இவரும் இந்த தடவை பிக் பாஸில் கலந்துக்க போகிறாரு. 21வது போட்டியாளர் அன்ஷிதா. இவங்க செல்லம்மா சீரியல், அது போக இன்னும் நிறைய சீரியல்களையும் நடிச்சிருக்காங்க. இந்த அன்ஷிதாவுக்கும் சீரியல் நடிகர் அர்ணவுக்கும் தொடர்பு இருக்கிறதா நிறைய சர்ச்சை போயிட்டுருக்கு. இதில் ஹைலைட் என்னென்னா, இந்த தடவை பிக் பாஸ் சீசன் 8ல் ரெண்டு பேருமே ஒன்றா கலந்துக்க போகிறாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். 22வது போட்டியாளராக நம்ம பார்க்க போகிறது சௌந்தர்யா நஞ்சுண்டான். இவங்க வந்து தர்பார், வேற மாதிரி, திரௌபதி, ஆதித்யா வர்மா போன்ற படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. இவங்களும் பிக் பாஸ் சீசன் 8ல் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. 23வது போட்டியாளர் ஷாலின் சோயா. இவங்க குக் வித் கோமாளி சீசன் 5ல வந்து ரொம்பவே பிரபலம் ஆயிட்டாங்க. ஷாலின் சோயாவும் இந்த தடவை பிக் பாஸ் கண்டஸ்டண்ட்டாக களமிறங்க போகிறாங்க. இது இல்லாமல் ஈரமான ரோஜாவே, அப்புறம் தென்றல் வந்து என்னை தொடும் போன்ற சீரியலில் நடித்த பவித்ரா ஜனனி அவங்க, அப்புறம் டிடிஎஃப் வாசன், இர்ஃபான், இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் நேம் லிஸ்ட் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. வீடியோவில் நம்ம குறிப்பிட்டிருக்க நிறையா பேருடைய பேர் ஆட் ஆகலாம், ரிமூவ் ஆகலாம். எதுவாக இருந்தாலும் ஃபைனல் டிசிஷன் என்னன்றது நம்ம பிக் பாஸ் பார்க்கும்போது தான் நமக்கே தெரியும். இதில் எக்ஸ் கண்டஸ்டண்ட்டும் வராங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அவங்க யாரெல்லாம் உள்ளே வரப்போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த தடவை எனக்கு பிடிச்ச நிறைய பேர் உள்ளே வராங்க. உங்களுக்கு இதில் யாரெல்லாம் பிடிச்சிருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.